Vivitsu, Vivitsu, மழையை ரசிக்கிறீங்களா? மழையை ரசிக்கிறீங்களா? ம், இங்கே வா, இங்கே அப்பாட்டா வா, இங்கே வா. சரி குதி குதி, ஆ குதி, அப்பா சொல்லி தந்த மாதிரி குதி குதிடா. ஏ வாயில் கை வைக்க கூடாது. குதி குதி, இங்கே இரு, இங்கே பாரு, அப்பா பாரு, இந்த மாதிரி குதி குதிடா. ஆ நேற்றைக்கு சொல்லியிருந்தேன்ல எப்படி குதிக்கணும்னு, இப்படி குதி குதிடா. ஏன் வரலையா? குதிக்க வரலையா உனக்கு? குதிக்க வரலையா? சரி இப்படி குதி குதி. என்னாச்சு? டோர் லாக்கில் இருக்கா? ம் சரி, குதிக்க வரலையாடா உனக்கு? குதிக்க வரலையா? வரலையா? ஏன் அமைதியாக இருக்க? டீ இப்போ தானே குடிச்ச? டீ இப்போ தான்டா குதி குடிச்ச, அமைதியாக இருக்க அப்படி? சரி ஓகே, டாட்டா சொல்லு, டாட்டா டாட்டா பாய்.